முக்கிய செய்தி, விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்த ஜெயமுருகனின் உடலை பிரேத பரிசோதனை செய்ய திட்டம் என தெரிய வந்துள்ளது. ஜெயமுருகனின் மனைவி மாவட்ட நிர்வாகத்திடம் மனு அளித்ததன் பேரில் பிரேத பரிசோதனை செய்யும் பணி தீவிரம். இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் கார்த்திக் இணைப்பில் உள்ளார். கார்த்திக் வணக்கம், இது குறித்த விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
அதாவது பிரியா, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள மாதவச்சேரி கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் இளையராஜா மற்றும் ஜெயமுருகன். இவர்கள் இருவரும் கடந்த 18ஆம் தேதி அன்று அதே பகுதியை சேர்ந்த முத்து தந்தை பேர் ராமன் என்பவன் வந்து விற்ற கள்ள சாராயத்தை வந்து வாங்கி பருகி குடித்திருக்கிறார்கள். அந்த சாராயத்தை குடித்து இருவருமே வந்து மறுநாளானது உயிரிழந்திருக்கிறார்கள். ஆனால் அப்போதைய நேரத்தில் வந்து இந்த உறவினர்களுக்கு சாராயம் குடித்து உயிரிழந்ததாக தெரியப்படவில்லை. எனினும் அந்த முத்து என்கின்ற ராமனை வந்து போலீசார் வந்து கைது செய்து தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் வந்து இந்த மெத்தனால் கலந்த சாராயத்தை குடித்து உயிரிழந்த எண்ணிக்கை அதிகமானதும் இவர்களுக்கு தங்களோட கணவர்களும் சாராயத்தை குறித்து தான் உயிர்ந்திருக்கிறார்கள் என்று தெரிய வந்த நிலையில் ஏற்கனவே கொலை வழக்காக கைது செய்யப்பட்ட ராமன் என்பவரிடத்தில் தான் இந்த சாராயத்தை வாங்கி பருகிறார்கள் என்பதை ஊர்ஜிதப்படுத்தியிருக்கிறார்கள். எனவே தங்களுடைய கணவரும் இந்த மெத்தனால் கலந்த சாராயத்தை பருகிதான் உயிரிழந்திருக்கிறார்கள். எனவே எங்களுக்கும் தமிழக அரசின் சார்பில் வழங்கக்கூடிய நிவாரணத்தில் சேர்க்க வேண்டும் எனவும் என தங்களுடைய இரண்டு மனைவிகளும் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து ஒரு மனுவை ஒன்றை அளித்திருந்தார்கள். இந்த மனுவை ஏற்று விசாரணை மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் இளையராஜா என்பவரின் உடலை வந்து அப்பகுதி மக்கள் வந்து எடுத்து விட்டு உறவினர்கள் எடுத்து விட்ட நிலையில் அவர்களின் உடலை வந்து மேலும் பிரேத பரிசோதனை செய்ய முடியாது என கூறியிருக்கிறார். அதே போல உடலை ஜெயமுருகன் என்பவர் உடலை வந்து புதைத்து விட்ட காரணத்தினால் அவர்களின் உடலை வந்து மருத்துவர்களை கொண்டு மீண்டும் வந்து தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு இவர்கள் வந்து மெத்தனால் கலந்த சாராயத்தை குடித்துதான் உயிரிழந்திருக்கிறார்கள் என தெரிய வரும் பட்சத்தில் இதனை வந்து மருத்துவர்களுடைய அறிக்கையை பெற்று மேலும் தமிழக அரசு கொண்டு சென்று இவர்களுக்கும் அந்த உரிய நிவாரண நிதியை பெற்றுத் தருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் மாவட்ட ஆட்சியர் வந்து உறுதியளித்திருந்தார். அதன்படி இன்று முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலிருந்து மருத்துவர்களோட குழுவினர் வந்து சென்று அந்த மாதவச்சேரி கிராமத்தில் மயானத்தில் தோண்டப்பட்டு புதைக்கப்பட்டிருந்த உடலை தோண்டி எடுக்கும் பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. சின்னசேலம் வட்டாட்சியர் கமலகண்ணன் தலைமை மற்றும் வந்து போலீசார் முன்னிலையில வந்து தற்போது அந்த உடலை தோண்டி எடுக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் இந்த உடலை தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனை செய்து இதுக்கான அறிக்கையை வந்து மாவட்ட நிர்வாகம் சமர்ப்பிக்கப்படும் என மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த பணிகளான தற்போது துவங்கப்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட இடத்திலேயே அந்த பிரேத பரிசோதனை முடிவுற்ற பிறகு மீண்டும் அதே இடத்தில் அந்த உடலை வந்து புதைப்பதற்கான ஏற்பாடுகளும் வந்து தீவிரமாக நடைபெற்று வருகிறது. பிரியா.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி கார்த்திக். இது குறித்த கூடுதல் தகவல்.